இன்றைக்கி நம்ம பாண்டியன் ஸ்டோரில் நம்ம ரிவ்யூஸ் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கான எபிசோடில் ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம தங்க மயில் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ மயிலோட ஒர்க்கிங் பிளேஸ் ஹோட்டலுக்கு வந்து குமரவேலு அவங்க அப்பாவும், அதாவது அரசியோட லவ்வர் குமரவேலு அவங்க அப்பாவும் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிறதுக்காக ஏதாச்சும் வந்திருக்கிறாங்க ஹோட்டலுக்கு. ஸோ என்ட்ரியில் வந்து வரும்போது நம்ம மயில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துடுறாங்க. ஸோ மயில் தான் எல்லாரையும் பார்க்குறாங்க தவிர ஹோட்டலுக்கு வரவங்க யாரும் மயிலை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த சீக்வன்ஸ் வரும் ஃப்யூச்சரில். பட் இன்றைக்கி வந்து மயில் வந்து ரியாக்ஷன் வழக்கமாக யாரெல்லாம் ஹோட்டலுக்கு வருவாங்களோ எப்படி ரியாக்ட் பண்ணி தப்பிப்பாங்களோ அதே மாதிரி எஸ் ஆகிடுறாங்க. ஸோ இந்த சீக்வன்ஸை ஸோ குமரவேலு அவங்க அப்பா வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் நம்ம மயில் ஒரு நாள் லீவு கேட்குறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சம் இஷ்யூஸ் ஃபேமிலி அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ லீவு கேட்குறாங்க. ஸோ கேட்ட பிறகு இந்த சீக்வன்ஸ் போயிட்டுருக்கு. இதுக்கு அடுத்த சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி அவங்க ஒய்ஃபு அவங்களுடைய சீக்வன்ஸ் தானே வந்துட்டுருக்கு இந்த சீரியலில். ஸோ நம்ம பழனி தான் வந்து ஒரு 2 நாளாக போல்டாக இருக்கிறாரு ஒய்ஃப் சண்டை போடும்போது. இப்போ நம்ம பழனி ஒர்க்கிங் பிளேஸில் வந்து கால் வருது. ஸோ கால் வந்தோடனே பழனி வந்து ஃபோனை வந்து எடுக்கலை, கட் பண்ணுறாரு. ஸோ இது வந்து கோவமாயிடுறாங்க பழனியோட ஒய்ஃபு. ஸோ இந்த சீக்வன்ஸ் நடுவில் நம்ம மயிலும் பழனியும் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணி அவங்களுடைய குறைகளை வந்து பேசிக்கிறாங்க. ஸோ பேசிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா வீட்டுக்கு வராங்க. ஸோ வீட்டுக்கு வரும்போது நம்ம பழனியோட அக்காவும் பழனியோட ஒய்ஃபும் ரெண்டு பேரும் வந்து கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. ஸோ இது ஒன்றா வீட்டுக்கு வரதை பார்த்து நம்ம பழனியோட ஒய்ஃபும் மனசில் வச்சுக்கிறாங்க. ஸோ நீங்கள் வாங்க பேசணும்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஸோ அன்வான்டாக வந்து பிரச்சனையை க்ரியேட் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ அதுக்காக நம்ம பழனியை டார்கெட் பண்ணி பேசுகிறாங்க. பழனியும் போல்டாக எப்படி எப்படியோ சமாளிச்சிடறாரு. பட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பழனிக்கும் மயிலுக்கும் ரியாக்ட் பண்ணுற மாதிரி ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு அவங்க ஒய்ஃப் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை தான் வந்து எண்டிங் செக்ஷனாக நம்ம வந்து பாண்டியன் ஸ்டோர்லேருந்து முடிச்சிருக்காங்க. ஸோ போக போக சீரியல் நல்லா போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து சீரியல்ஸ் பாருங்கள். ஸோ நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி புது புது சீரியல்ஸை உங்களுக்கு ரிவ்யூஸ் பண்ணி கொடுக்குறேன். Thank you.